தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் இருபத்தி எட்டு. வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உமோடு இருக்கிறார் என்றார். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இன்றைய நாளிலே நாம் அனைவருக்கும் தாயாம் தூய கன்னி மரியாளின் பிறப்பு விழாவை தாய் திரு அவையோடு இணைந்து நாம் கொண்டாடி மகிழி மகிழ்கின்றோம். அன்னை கன்னிமரியாளின் பிறப்பு நம் அவருக்கு சிறப்பு. இன்று அன்னையானவள் பல்வேறு இடங்களில் பல்வேறு காட்சி கொடுத்து ஒவ்வொரு மக்களுக்கும் நன்மைத்தனங்களை செய்து கொண்டிருக்கின்றார். வேலை நகர் தாயாக, சகாயம் தருகின்ற சக்தி நிறைந்த தாயாக, பரலோக ராக்கினியாக, விண்ணேற்பு அன்னையாக, பரிசுத்த அடைக்கலம் தருகின்ற அடைக்கல அன்னையாக, பரிந்து பேசுகின்ற பரிந்துரை தாயாக, கார்மேல் அன்னையாக, பாத்திமா அன்னையாக என லூர்து அன்னையாக ஒவ்வொரு இடத்திலும் காட்சி தந்து சிறப்புறச் செய்கின்ற அன்னை கன்னிமரியாளுக்கு இன்றைய நாளிலே ஆரோக்கியம் தரும் ஆரோக்கிய அன்னைக்கு பிறந்த நாள் விழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். இதோ இந்த அர்ப்பண ஜெபத்திலே அன்னை கன்னிமரியாளுக்கு நாம் புகழ் சாற்றுவோம். நம்மவரை எந்நாளும் பேணி காக்கின்ற நம் ஆண்டவளுக்கு தாயாக, நம் அனைவருக்கும் தாயாக இருக்கின்ற அன்னை கன்னிமரியாவை நினைத்து நெஞ்சார வாழ்த்தி வணங்கி அவளுக்கு இந்த புகழ் மாலையை இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தின் வழியாக நாம் சாற்றுவோம். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா, உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே, சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே, பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவனே, உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தார் மகிழ்ந்தார் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, நிறையருள் நிறையச் செய்வாய். உள்ளம் முழுதும் தந்தாயே கடவுளுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாழும் தாரகையே. உள்ளம் முழுதும் தந்தாயே கடவுளுக்கு, வெள்ளம் போலே அருள் தந்தாழும் தாரகையே. எண்ணில்லா நெஞ்சங்களை இறைவனின் பதம் கொணர்ந்தாய். இறை நிழலாய் நினைவாய் என் வாழ்வில் வருவாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, நிறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தேன். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, நிறையருள் நிறையச் செய்வாய். அண்டிவோருக்கு அடைக்கலம் தருகின்ற ஆரோக்கிய அன்னையே, வேலைநகர் தாயே, உம் திருத்தாள் பணிகின்றோம் இந்த மாலை வேளையில். மனிதகுல மாதாவே, இறைமகனின் தாய்மரியே, துயர்போக்கும் தூயவளே, எமக்காய் பரிந்துரைக்கின்ற தூயவளே, உம் திருத்தாள் பணிகின்றோம்.
அன்புக்காய் ஏங்குகின்றோம், அவனியில் வாடுகின்றோம். இறையன்பை யாம் பெற எமக்காய் பரிந்துரையும் தாயே. பாவங்களால் சாபங்களால் வேதனையில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோம். விரைந்து வந்து உம் மக்களாகிய எம்மை அரவணைத்திடுவாய் தாயே. நோய்களாலும் வறுமையாலும் நலிவடைந்த எம்மை கண்ணோக்கி பாருமம்மா. உம்மை போல இவ்வுலகில் எமக்கு உதவ யாருமில்லை தாயே. அம்மா தாயே, பரிசுத்த மாதவளே, அன்பின் தாயே, இறைவனின் அன்னையே, துன்பத்தை இன்பமாய் மாற்றுபவளே, பெண்களுள் பரிசுத்தமானவளே, பரிசுத்தர் என்று உம்மை தேர்ந்தெடுத்தாரே இறைவன். இயேசுவை சுமக்கும் பேறு பெற்ற தாரகை சூடும் மாமரியே, உம் திருத்தாள் பணிந்து உம் பரிந்துரையை நாங்கள் வேண்டுகின்றோம். தேவனை உலகுக்கு அளித்தவளே, இதோ வாடிய உம் பிள்ளைகளை அணைப்பவளே, இதோ உம்மிடத்தில் எங்களை அர்ப்பணித்து உம் பரிந்துரையை நாங்கள் இறைஞ்சுகின்றோம். இதயம் மகிழுதம்மா இந்த வேளையிலே உம் புகழ் நாங்கள் நினைக்கையிலே. அண்டி வந்த அனைவருக்கும் அடைக்கல தாயாய் இருக்கின்ற அருள் நிறைந்தவளே, எம் தடைகளை நீக்க விரைவாய் வந்து பரிந்துரையும் அம்மா. கன்னியரில் மிக உயர்ந்தவளே, அன்னையரில் அருள் நிறைந்தவளே, அன்போடு ஆதரவை வழங்குகின்றவளே, உம் திருத்தாள் பணிந்து உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். எமக்காய் பரிந்துரை செய்யும் அம்மா தாயே. ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து சிறப்பாக இன்றைய நாளிலே தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா என அனைத்து சுபகாரியங்களையும் கொண்டாடி மகிழ்கின்ற நம்மையும் நம் குடும்பத்தினரையும் அருள் வாழ்விலும் ஆரோக்கிய வாழ்விலும் பொருள் வாழ்விலும் சிறப்புறச் செய்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.